CSK ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். Welcome to அழகான கன்ஸ்ட்ரக்ஷனில். மக்களே, நம்ம வந்து வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ஹோம்ஸ்க்காக வந்திருக்கோம். நம்ம ராயல் ஹோம்ஸும் அதே சமயம் வந்து சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்டும் இணைஞ்சு ஒரு ஜேவி கான்செப்டில் அழகான பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த பில்டிங் வந்து 50 நாளில் நம்ம வந்து இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதே சமயம் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வகாப் அண்ணன் இது வரைக்கும் ஒரு 70 பில்டிங்கள் வந்து இவங்க வந்து 70 to 77 பில்டிங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் நம்ம 77வது பில்டிங்காக வந்து நம்ம பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 50 நாளில் சொன்ன மாதிரி இது வரைக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டார்டிங்லேயே நாங்கள் வீடியோவாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணலான்னு இருந்தோம். ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வீடியோவை நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க அண்ணனுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்குவோம். எந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம், எப்படிப்பட்ட சிறப்புகள் இருக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம் மக்களே. அதே சமயம் இந்த பில்டிங்கை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அண்ணா வகாப் அண்ணன் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வாங்க வகாப் அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஹலோ வியூவர்ஸ், என் பேர் அப்துல் வஹாப். நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 18 வருட காலமாக என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு போய்கிட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் 76 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். ரியல் எஸ்டேட்லேருந்து எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இப்போ ஜாகிர் அண்ணனும் நம்மளுடைய ஜுனைத் அண்ணனும் சேர்ந்து இணைஞ்சி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் 50 நாட்களுக்குள்ளேயே இதனுடைய பொசிஷன் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய லெவல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு என்னுடைய காலகட்டம் இன்னும் ஒரு மாதத்துலேருந்து 35லேருந்து 40 நாட்குள்ளே என்னுடைய இந்த ப்ராஜெக்டை முடிச்சிடணும்னு நாங்கள் இதோட பிளான் பண்ணியிருக்கோம். என்னுடைய வேலைகள் எல்லாமே வந்து 76 ப்ராஜெக்ட் இருக்குது. அதிகபட்சமாக நான் காவாங்கரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 47 ப்ராஜெக்ட் அங்கேயே பண்ணியிருக்கிறேன்.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? நம்ம கிளைண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணி எத்தனை நாள் ஆச்சுண்ணே
இது கிட்டத்தட்ட ஒரு 39-40 நாட்களில் இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கோம் நம்ம.
இந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க மக்களே.
ஆமாம்,
இதோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அண்ணனுடைய பெரிய சிறப்பு என்னன்னா, டே நைட் இங்கே ஆள் இருப்பாங்க. பக்கத்துலேயே வந்து செட் அடிச்சு அந்த செட்டில் ஆள் இருப்பாங்க. நம்ம பொருளுக்கும் பாதுகாப்பு. அதே சமயம் அண்ணனுடைய லேபர்ஸ் பொறுத்த வரைக்கும் காலையில் 7 மணிக்கே வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால என்னன்னா டே நைட்டு வேலை செஞ்சனால இந்த 40 நாளில் கிரவுண்டு ஃபர்ஸ்ட்டு ரூஃப் வரைக்கும் போயிடுச்சு. கிரவுண்டில் வந்து உங்களுக்கு ரூஃப் லெவல் முடிஞ்சு ஃபர்ஸ்ட்ல வந்து மேலே ரூஃப் லெவலில் வந்துருச்சுங்க.
ரூஃப் வந்து போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. இப்போ ஒரு வாரம் ஆச்சு.
ரூஃப் போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க. அதனால இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இப்போ இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்த வீடியோங்க. இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 18/10/2024. இன்னைக்கு டேட்ல இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. இது ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள்ல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் முடிஞ்சிருக்குது. அண்ணா வந்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க, என்னென்ன குவாலிட்டி வைஸ்ல அவங்க பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, நீங்க சிமெண்ட் வைஸ்ல என்ன சிமெண்ட் யூஸ் பண்றீங்க?
சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜல்லி போடக்கூடிய அனைத்துக்குமே வந்து கோரமண்டல் அல்ட்ராடெக் இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம்.
அல்ட்ராடெக், ஓகேங்கண்ணா.
அப்புறம் வந்து கட்டு வேலைக்கு பூச்சி வேலைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு, அப்படி இல்லைனாக்கா பிரியா, அந்த மாதிரி சிமெண்ட்டுகள் யூஸ் பண்ணுறோம்.
செட்டிநாடு. ஓகே.
ஜல்லிகளுக்கு மட்டுமே வந்து நம்ம கோரமண்டல் மட்டும் தான். இதை பாருங்க, இந்த கோரமண்டல் சிமெண்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. கோரமண்டல் பக்கத்துல.
அது செட்டிநாடு வந்து பூசு வேலைக்கு நம்ம வச்சிருக்கோம். இப்போ அந்த பூசு வேலைக்கு எல்லாமே நம்ம மணல் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
எல்லாருமே யூஸ்வலாக வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருப்பு எம்சாண்ட் இருக்கு இல்லையா, அது யூஸ் பண்ணுவாங்க.
எம் சாண்ட் யூஸ் பண்ணுறோம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஹீட் ஆகும்.
ஹீட் ஆகும்.
அதனால வந்து ஹீட்டினுடைய தன்மை இருக்காதுன்னு நாங்கள் ஒரிஜினல் ஆற்று மணலில் வர வச்சு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்போ வந்து நீங்கள் கட்டுமானம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்சாண்ட் யூஸ் பண்ணிக்கிறீங்க. சைடு பூச்சி வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் எல்லாமே ஆற்று மணல்.
உள்பூச்சி வெளிப்பூச்சி எல்லாமே வந்து ஆற்று மணல் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆற்று மணலில் பண்ணும்போது என்ன சிறப்பாகும், என்ன அதுக்கு இதுக்கு வேரியன்ட் என்னன்னு சொல்லுங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அந்த கருப்பு எம்சாண்டினுடைய விலையை விட இது பாதி மடங்கு அதிகம்.
அதிகம்
அதனால நம்ம வந்து அந்த விலையை பார்க்கறது இல்லை, தரத்தை தான் முதல்ல பார்க்குறோம்.
தரத்தை பார்க்குறோம்.
முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கம்பிகள் எல்லாமே வந்து ISO certificated 550 density உள்ள கம்பி தான் யூஸ் பண்ணுறோம்.
சூப்பர்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே 16 and 12 மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
Not double எதுவுமே கம்மியான கம்பி யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லாமே தேவைக்கு ஏற்ற மாதிரி, சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து 1க்கு முக்கால், முக்காலுக்கு முக்கால் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதோ ஒரு கம்பியினுடைய லென்த்துக்கு டிஸ்டன்ஸ் தகுந்த மாதிரி நம்ம அந்த காலத்தை மென்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
பேஸ் மட்டமும் யூஸ்வலாக நீங்கள் கிரவுண்ட் மட்டுமே கட்டுறீங்க அப்படின்னாலும் கீழ்த்தளத்துலேருந்து 2 மலை தளம் கட்டக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஃபவுண்டேஷன் போட்டு கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க ஃபர்ஸ்ட்டு.
நாளைக்கு ஃபியூச்சர் நீங்கள் வந்து நம்ம காலை எடுத்து கொடுத்துட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏற்றிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் கேட்டிருக்காங்க.
ஓகே.
ஸோ இதுக்கான தளம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய இது வந்து அதுதான். எங்களுடைய நம்ம இந்த ரோடுடைய கன்செப்ஷன் வச்சு இவங்க வந்து கிரவுண்டு ஃபர்ஸ்ட் தான் கட்டக்கூடிய இது கொடுப்பாங்க.
வியூவர்ஸ், ஒரு சின்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த கிளைண்ட் நம்ம கிளைண்ட் வரும்போது 2400 ஸ்கொயர் ஃபீட் தான் கட்டுறேன்னு சொல்லி இது ஸ்டார்டிங் பண்ணாங்க. ஆனால் இப்போ 3600 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கட்டுறேன்னு சொல்லி அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா, இந்த மாதிரி தரமான பில்டர்கள் கிடைச்சா மட்டும்தான் கிளைண்ட்டுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும்.
இத்தனைக்கு இதனுடைய ஓனர் வந்து இங்கே கிடையாது, ஹைதராபாத்ல இருக்காரு. நம்ம எல்லாமே வந்து அவருக்கு வந்து ஃபோட்டோ லெவல் தான் கொடுக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக
நம்ம வந்து நம்பிக்கை நாணயம் இதுதான் நமக்கு முக்கியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கடவுளை நம்ம பொறுப்படியாக வச்சு
இல்லைண்ணா, ஒரு வேளை வெளியே இருக்கிறாங்க, ஓகே. இப்போ லோக்கலில் இருக்காங்க, வந்து பார்க்கறதுனா நீங்கள் ஒத்துப்பீங்களா?
தாராளமாக சேரை போட்டு இங்கே உட்காந்து பார்க்கலாம். நம்மளுடைய தரம் வந்து அந்த அளவுக்கு கொடுப்போம் நம்ம.
சூப்பர்.
அதனால தான் அவ்வளோ கேரண்டி கொடுக்கணும்.
ஓகே.
அவங்களே வந்து எனக்கு இது வேண்டாம்னாலும் இது இங்கே போட்டால் நல்லது, நெகோஷியபிள் இல்லாம நான் நோ மோர் ஆர்குமெண்ட்.
கண்டிப்பாக.
நம்ம எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி மட்டும்தான் பொருளாளர்கள் யூஸ் பண்றோம்.
மக்களை, ஏன் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பல விஷயங்கள் வந்து பண்ணும்போது ப்ராப்ளங்கள் வருது அப்படின்னா, ஆட்கள் குவாலிட்டி இல்லாத ஆட்கள்கிட்ட போய் கை வச்சுட்டாலே அந்த பிரச்சனை வரும். அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணலாம், இது விஷயமா நம்மளுக்கு நிறைய என்கொயரி வருது அப்படின்னு நான் சொல்கிற போது, நாங்கள் எல்லாம் எங்கள் டீமில் வந்து நாங்கள் வந்து ஆலோசனை பண்ணி தரமான ஆள்கிட்ட மட்டும்தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். ஏன்னா இந்த தொழிலில் ரீமார்க் வராமல் பார்த்துக்கிறது வந்து மிகப்பெரிய முக்கியம். அந்த முக்கியத்துக்காக நாங்கள் தேடுறோன்னா மிகச்சிறந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் அண்ணனை வந்து நம்ம தொழில் ரீதியாகவும் பழக்கம் இருக்குது. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் ரீதியாக ஒரு தொழில் ரீதியாக நம்ம உள்ள இணைஞ்சு பண்ணுற போது நம்மளால நம்ம கிளைண்ட்டு எந்த இடத்துலையும் பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறத நாங்கள் 100% வந்து அதில் உறுதியாக இருந்தோம். அதில் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்காவாக கிளைண்ட்டு பக்கத்துலேருந்து எங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸான இதுதான் வந்து தகவல் வந்துட்டு இருக்குது. என்ன காரணம்னா, நம்ம பணத்தை கொடுத்துட்டா வேலைகள் வேகமாக நடக்கும். கிளைண்ட்டு பக்கத்தில் இருக்க என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, நீங்கள் வந்து சொன்ன அக்ரிமெண்ட் டேட்டில் நாங்கள் முடிச்சு தர ரெடியாக இருக்காங்க. அவங்க தரப்பில் ரெடியாக இருக்காங்க. பணம் கொடுக்குற அமௌண்ட் மட்டும் வேகமாக கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கான வேலைகள் வந்து தோய்வே ஏற்படாது. ஆனால் இந்த பில்டிங் வந்து ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா இது இதோட நீள அகலம், இதோடைய எந்த அளவு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறத சொல்லுங்கண்ணா.
அதாவது என்னுடைய அகலம் பார்த்தீங்கன்னா 20 அடி அகலம், நீளம் வந்து 60 அடி, ஆக மொத்தம் 1200 சதுர அடி.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா,
இது கீழே ground floor, first floor and second floor.
ஓகேங்கண்ணா,
இதனோட ப்ராஜெக்ட் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமாங்கண்ணா,
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழ்த்தளத்தில் வந்து 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனு, மேலே 3 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனு.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா,
ஏன்னா இந்த கார் பார்க்கிங் முழுவதும் மேலே கிடைக்குது, அது நமக்கு ஒரு ரூமாக கிடைச்சிடும்.
ஓகேங்கண்ணா,
அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன்.
ஓகே. இது வந்து வியூவர்ஸ், இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த கிளைண்ட் வந்து நம்ம கிளைண்ட், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரு, இவங்க விரும்பின மாதிரி அண்ணன் வந்து அழகான ஆர்கிடெக்ட் வச்சு ஒரு அழகா பக்காவாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மக்களே. அதே சமயம் இதோட குவாலிட்டி வைஸில் வந்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாதிரி உங்களுக்கு இதில் பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்காங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவாங்க. வாங்க அதையும் நம்ம பார்ப்போம்.
மக்களை பாருங்க, நம்ம இப்போ என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்றதை காட்டியிருக்கோம் உங்களுக்கு. மணல் இருக்குது. இந்த பாக்ஸ் பாருங்க, இப்போ இந்த ஒர்க் நடந்திருக்கு. இது வந்து ஆங்கர் ரோமோ பாக்ஸு. மேலே பைப் ஃபிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் பைப் தான் நம்ம போட்டிருக்கிறோம். இதில் வந்து இந்த எல்லாமே ஆர்பிட் கம்பெனி சார்ந்தது தான். இது இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பிராண்டட் தான். வாசக்கால் வைக்கிறதுக்கு எல்லாம் தயார் நிலையில் வச்சிருக்கிறோம். இந்த வாசக்கால் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டீக்கு, இதனோட டோரும் மெயின் டீக்கும் வந்துடும். இந்த ஜன்னலுக்கான ப்ரொஃபஷனல் எல்லாம் வச்சிருக்கோம். இன்னும் வைக்கல, மரமெல்லாம் ரெடி ஆயிருக்கு. இதனுடைய தரம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து 4க்கு 4 ஜன்னல் வைக்கிற மாதிரி ப்ரொஃபஷனல் பண்ணியிருக்கோம் நம்ம. இதுவுமே வந்து தேக்கு மரத்தில் தான் வரும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே.
மக்களே, நீங்கள் விரும்பின டிசைன், நீங்கள் விரும்பின குவாலிட்டி, இது ரெண்டுமே நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். அதே சமயம் இந்த ப்ராஜெக்டை வந்து நேரில் பார்க்கணுன்னா இந்த திரையில நமக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குதுன்னா சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் பேக் சைடில் நம்ம ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. வந்து பாருங்கள். ஆல்ரெடி நாங்கள் முடித்த ப்ராஜெக்டையும் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயமா ஏதாச்சும் உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும், இல்லை உங்களுக்கு ஐடியாலஜி ஏதாச்சும் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணித்தர ரெடியாக இருக்கோம். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.